ஓடி வருகிறான். உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான். ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே.
தமிழினத்தின் தலைவர், ஒப்பற்ற தலைவர், தலைவர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய காட்பாடியில் இன்று பேரறிஞர் அண்ணா சிலை அருகில் நம்முடைய தலைவரின் திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நம்முடைய வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட பொருளாளர் அண்ணன் சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர் ரமேஷ் சகோதரர் வன்னியராஜா அவர்களே, பகுதி செயலாளர் அண்ணன் பரமசிவம் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் வெகு கலந்து வட்டக்கழக செயலாளர்களே, பகுதி நிர்வாகிகளே, அனைத்து கழக தோழர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் 1ஆம் தேதி பொதுக்கோயில் ஒரு ஆணையிட்டார். நம்முடைய தமிழகத்தின் தலைவர், ஒப்பற்ற தலைவர் கலைஞரின் 102வது பிறந்தநாளை செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்று இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தலைவரின் பிறந்த நாளில் நாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலும் நம் தலைவரிடம் வெற்றியை வாகை சூடி ஒப்படைப்போம். நம்முடைய தலைவர் பிறந்த சூளுரை போல் நம்முடைய காட்பாடி தொகுதியில் எண்ணற்ற சாதனைகளை புரிந்து கொண்டு காட்பாடி ஒரு வளர்ச்சி தொகுதியாக மாற்றிக்கொண்டு நம்முடைய மண்ணின் மைந்தர் கலைஞரை வளர்ப்படுத்த நம்முடைய வருகிற சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற செய்யுமாறு இந்த தலைவர் பிறந்த நாளை அனைவரும் சூளுரை ஏற்று 226 சட்டமன்ற தேர்தலில் திராவிட ஆட்சி மீண்டும் அமைய நாம் அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்து
செம்மொழி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழக செயலாளர் திரு வன்னியராஜ் அவர்களே, திரு சுனில்குமார் அவர்களே, அண்ணன் பரமசிவம் அவர்களே, எனக்கு முன்பு சிறப்பு உரையாற்றி இருக்கக்கூடிய பொருளாளர் அண்ணன் நரசிம்மன் அவர்களே, கழகத்தின் மூத்த உறுப்பினர் திரு தயாநிதி அவர்களே மற்றும் கழக தோழர்களே, அனைவருக்கும் உலக நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞரோட பிறந்தநாளை செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவில் நாம் எந்த கோடி, உலகத்துல எந்த கோடி பகுதிக்கு சென்றாலும் கூட மொழிதான் நம்மளை ஈர்த்து பிடிக்கிறது. அந்த மொழி தமிழ் மொழி. அந்த மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்த பெருமை நாயகர் தான் தலைவர் கலைஞர். அவர்களுக்காக தான் இன்னைக்கு 102வது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட எழுச்சி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழித்தோன்றலாக வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை மக்கள் நல திட்டங்களை எல்லாம் மக்களிடம் எடுத்துக்கொண்டு சென்று தலைவர் கலைஞருடைய நீண்ட நாள் ஆசை மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து நாட்டுக்கும் மொழிக்கும் சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் நீண்ட ஆசை. அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அனைவரும் சூழ வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உதய சூரியனை வெல்லச் செய்து தலைவர் தளபதி அவர்களை மீண்டும் ஒரு முறை ஆட்சியில் அமர்த்துவதற்காக சூழலை ஏற்போம், உறுதி கூறுவோம். கண்டிப்பாக உதய சூரியன் உதிக்கும், மக்கள் நல்லாட்சி பிறக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்த நாட்டிலே காடுகளைந்து களனியமைத்தும் கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதயசூரியன். ஓடி வருகிறான் உதயசூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாடிலம் இயக்க ஆட்சி புரிந்த நமதரும் தலைவர் கலைஞரும். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாடிலம் இயக்க ஆட்சி புரிந்த நமதரும் தலைவர் கலைஞரும். பாட்டுகள் புனையும் பாட்டுகள் புனையும் பாட்டுகள் பாட்டுகள் புனையும் நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞர், நாடிலவிய ஆட்சி புரிந்த நமதரும் தலைவர் கலைஞர். பாட்டுகள் புனையும் பாட்டுகள் புனையும் பைந்தமிழ் கவிஞர்கள் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறார் உதய சூரியன், ஓடி வருகிறார் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே. தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய.